ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கேம் ப்ளே பார்க்க போகிறோன்னா சூப்பர் சஸ். ஸோ இது பார்க்க அப்படியே அமோங்கஸ் மாதிரி தாங்க இருக்குது. இது அமோங்கஸோட ஆனாலுமே நல்லா இருக்குன்னே சொல்லலாம் கைஸ். ஏன்னா இது வந்து அமோங்கஸோட கிராஃபிக்ஸு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சொல்கிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், ஸ்டார் சும்மா ஸ்டாரோட ஸ்பெஷல்குள்ளே போகிறேன். கிராஃபிக்ஸாக சும்மா செமையாக இருக்குது. தம்பி பிளாக் ஸ்க்ரீனு வந்துருச்சு. ஓகே, அண்ட் எல்லாருக்கும் ஹாப்பி மொஹரம் கைஸ். சரி, நமக்கு இந்த ஒயிட்டே போதும், இருக்கட்டும். இஷ், இப்போ நமக்கு இம்போஸ்டர் கொடுப்பாங்களா? இம்போஸ்டர் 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 அதாவது ஸ்பேஸ் க்ரூமேட்டை கொடுத்து வச்சுருக்கானுங்க. ஆட போங்க. போன மேட்ச்சு ஒன்று போட்டேன், அதில் இம்போஸ்டராக இருந்தேன். செம்மையாக விளாட்னேங்க. எல்லாத்தையும் அமைதியாக பார்த்து தெளிவாக அடித்து முடித்தேன். கடைசியில் நான் எம்விபியாகவும் வந்தேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. எம்விபி வர கிராஃபிக்ஸ்லாம் இருக்கே, செம்மங்க. எம்விபிலாம் அதுவும் இல்லாமல் இதில் இருக்குது. அவங்க இது இருக்கவே இருக்காது. சரி, நம்ம ரொம்ப தொலை தொலைன்னு பேசணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ ஆரம்பித்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் பேசிகிட்டே இருக்கேன். ஏதோ பார்த்து என்னங்க, டேய் தம்பி லாக் ஆகக்கூடாதுப்பா. என்னது அதுக்குள்ளே பாடி ரிப்போர்ட்டடா? அடங்கொய்யால, எவன்டா அவன், எவன்டா அவன் சாவடிச்சிட்ட? வாங்கடா, என் கையில் மாட்டீங்க, நானும் சாகணும்டா, என் கையில் மாட்டாதீங்களா? ஓகே அத்தா, டேய் என்னடா ஹிந்தியில் பேசுறீங்க தம்பிங்களா? மாயி ரெட்டு மாயாவா? என்ன மாயா கியான்றீங்க? டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஏங்க Vadakans கிட்ட மாட்டிக்கினேன், யார்கிட்ட என்னை காப்பாற்றுங்க. மாட்டிக்கினாரு ஒருத்தர் Vadakans கிட்ட மாட்டிக்கினா. ரெட்டுன்னு சொன்னாலும் அவன் கொஷின் மார்க்கில் போட்டு கேன்னு கேட்குறான். மைனி தாபேயா? மைனி தாபே, மைனி தாபே. சரி நம்ம ரெட்டுக்கு ஓட்டை போட்டு. ஏய் இங்கிலீஷில் பேசுங்கடா பாட்டு பசங்களா. ஓ இது ஹிந்திலே பேசி சாவடிக்க பானுங்க. டேய் இங்கிலீஷில் பேசுங்கடா தம்பிங்களா, இல்லை ரொம்ப தப்புடா. டேய் இருடா. டாக்கின் இங்கு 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 இங்கிலீஷ். இங்கிலே இருக்குங்க. டேய் இது செண்டு வர பண்ணுமா? டேய் தம்பிங்களா ஒழுங்குமுறையாக இங்கிலீஷில் பேசுங்க பார்த்துக்கோங்க. ஹிந்தியில் பேசுனீங்க அவ்வளோதான்டா உங்களுக்கு. அப்பா பாரு என்ன அந்த பர்பிள் பர்பிள் இப்போ எதுக்கு எனக்கு தேவையில்லாம போட்டு விட்டான்? இல்லே உன்னை அடுத்த ஆட்டம் நீ தான் சொல்லி மாட்டி விட்றலே. எஸ், இவன் தான் இம்போஸ்ட்டு. அந்த ஒரு இம்போஸ்ட் பர்பிளாக இருக்குமோ? லைட்டாக சந்தேகமாக இருக்குது. பைத்தியக்காரன் எனக்கு போட்டு விட்டான். பர்பிளாக விட்டுறக்கூடாது. ஏன் இது யாராச்சும் டெட் பாடி ரிப்போர்ட் ஆகும், இல்லை ஏதாச்சும் எமர்ஜென்சி மீட்டிங் போடுங்க, இல்லை நம்மளே போய் போட்டுருவோம் சொல்லி அவர் அந்த பர்பிளை. டே பர்பிளே இல்லை உனக்கு இருக்கலே நிற்க. சரி எங்கள் லெஃப்ட் சைட்லேயே வந்து என்னென்னலாம் கொஸ்ட்டு முடிக்கச்சு கொஸ்ட்டுன்ற பாரு. ப்ரால் ஸ்டார்ஸோட விளையாடி கொஸ்டின் வந்து என்ன என்ன டாஸ்க்லாம் கம்ப்ளீட் பண்ணணுன்னு இருக்குது. சரி, நம்மளுக்கே ஆரோ மார்க் போட்டு காமிச்சிடறானுங்க. நம்மளுக்கு வந்து சில பேருக்கு இது பண்ண தெரியாதுன்ட்டு படித்து பார்த்தாலும் எங்கே இருக்குன்னு தெரியாது. அதனால தான் லாஸ்ட்டுங்க. இருங்க, கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் பண்ணுறேன். எஸ், கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொன்று வேறு இருக்காமே, இதை வேறு பண்ணுமா? என்னடா பண்ணும்? டேய் தம்பிங்களா சொல்லுங்கடா, என்ன பண்ணுன்னு சொன்னால் தானே எனக்கு தெரியும். ஏய் மியாவ் மியாவ் மியாவ். என்ன ரெட் ரெட்டாக வருது எது தொட்டாலும். 1 2 3 அடங்கோங்கையால 1 2 3 4ன்னு கரெக்டாக இப்படி சொல்ல சொல்லணுங்க. அடப்பாங்களா, இதை நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொல்ல மாட்டேங்கிறீங்களாடா. படி பாடிடா. ஆமால, இப்போ நம்ம சொல்ல வேண்டியதா பர்பிள் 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 பர்பிள். டே பர்பிள் பாட்டு பயலே, எனக்கான ரிப்போர்ட்டு பண்ண இருளே. பர்பிளை போட்டுற வேண்டியதான், போட்டு கொடுத்துட வேண்டியதான். டேய் கீபோர்டே வந்து தொலைடா. இதுங்களா நம்ம சதி பண்ணுது. டேய் கீபோர்டே ஒழுங்குமாடியே வாடா. ஏய் வந்து தொழிலே இல்லையா நீ? ஆ பர்பிள்லாம் சொல்லியிருக்கானுங்க போல். அவனுங்களும் பர்பிளுக்கு தாங்க சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க பர்பிள். டே ஏன்டா என்ன ஓட்டு போட்டுன்னு எதுவும் சொல்கிறேன், ஏன்டா என்ன சொல்கிறேன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். இல்லைங்க, it's purple is very சஸ்ன்னு போட்டிருக்கோம். Purple is very sus. Purple தான்டா போடுங்கடா. அந்த பாட்டு பையன் தேவையில்லாமல் எனக்கு ஓட் பண்ணான். வெளியே போடா, வெளியே போ. பா, மொத்த ஃபேமிலி அவனுக்கு தான். அங்கே ஃபஸ்ட்டில் பாருங்களேன், அவனே அவனுக்கு போட்டிருக்கான். அடங்கொய்யால. இப்போ வெற்றி நமதே, வெற்றி நமதே, வெற்றி நமதே, வெற்றி நம. ஐ, இப்போ மறுபடியும் நான் தாங்க எம்விபி போட்டு இப்போ பாருங்க கிராஃபிக்ஸ் எப்படி வருதுன்னு மட்டும். எம்விபி போட்டு போட்டு வர்ற மாதிரி வர்ற மாதிரி எம்விபிடா. நான் தாங்க எம்விபி. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க எப்போவுமே. நானே எம்விபியாக வரேன். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்கு. சரி, நம்மளுக்கு ஒரு 8 ட்ராஃபிஸ் கிடச்சிருக்கு ஃப்ரீ ஃபயர் வச்சு, இது ப்ரால் ஸ்டார்ஸ் மாதிரி. ஓகே, நாங்கள் பிஸ்கெட்டு கொடுத்து வாங்க சொல்கிறேனுங்க இதை. ஓகே, வாங்கிடுவோம். ஆமாம், இது என்ன ரோலு? ஓகே, ஷெரீஃபு. சரி, நீங்கள் ஸ்பீட் 2x ஸ்பீடில் நான் ஸ்பீடு பண்ணி விட்டியாலாம் கேட்குறேங்க. சும்மா எனக்கு போர் அடிச்சிடனால தான் அந்த மாதிரி பேசுனேன். ஓகே, சரி, இப்போ இன்னும்லாம் போர் அடிக்குதுங்க போங்க. இப்போ இந்த பிஸ்கெட் வச்சு என்ன பண்ணுறது? பாடி இந்த 7000 இருக்கேன்னு போனேன், இவ்வளோ வச்சுருக்கேன். நீ இதை ஏன்டா இப்படி பண்ணுறீங்க பாட்ட பசங்களா? ஃபேடர் வீலா சுத்த வேண்டிதான். என்னது டேய், ஏன் இது ஃப்ரீ ஃபயர் மாதிரியே இல்லை. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இதில் கூட இது ஸ்பின்லாம் இந்த ரெண்டுத்தை மட்டும் இது பண்ணிட்டு ஸ்பின் பண்ண சொல்லுவீங்களே, இது அதே ஸ்பின்னுங்க. ரெண்டுத்தை மட்டும் உங்களுக்கு பிடிக்காத இது பண்ணிட்டு இது பண்ண சொல்லுவீங்களே, அதே ஸ்பின்னுங்க இது. அடப்பாங்களா, என்ன ஃப்ரீ ஃபயர் மாதிரி. இதே அமோங்கஸ்ஸு ஃப்ரீ ஃபயர் ரெண்டும் கலந்து தான் இருக்குங்க. கேரக்டர்ஸ் அந்த பிஸ்கெட்டில் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல, அது ரோல் இல்லை, அதுதான் கேரக்டர்ஸ். ஃப்ரீ ஃபயரில் இருக்கிற கேரக்டர்ஸஸ் லைக் வுகாங், டட்டூசியா எல்லாம் அவனுங்க தான். சரி, இது அமோங்கஸ் ஃப்ரீ ஃபயர் கலந்த மாதிரியே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ யாருக்கெல்லாம் அமோங்கஸ் ஃப்ரீ ஃபயர் ரெண்டுமே பிடிக்குமோ இங்கே வந்து பாருங்கள். லாபி இந்த ஸ்பின்லாம் வந்து ஃப்ரீ ஃபயர் மாதிரி இருக்கும். ஐ, நம்மளுக்கு இப்போ புதுசாக அவங்க ஷெரீஃபை கொடுத்துட்டாங்க. சரி, இது என்ன பண்ணும்? ஓ, நம்மளால் கில் பண்ண முடியுங்க. இம்போஸ்டர் தான் ஆனால் கில் பண்ணணும். நம்ம தப்பானவங்களை கில் பண்ணிட்டோன்னா சோகையா சோகையா அவ்வளோதான். நம்மளை வந்து இது நம்மளை வந்து ஓட் பண்ணிடுவாங்க இம்போஸ்டர்னு சொல்லி. ஓகே, சரி. லாபிலாம் வந்து ஃப்ரீ ஃபயரு, லக் ராயல் அந்த ஸ்பின்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து ஃப்ரீ ஃபயரு இது. ஆனால் விளையாடுறது மேட்ச் மட்டும் விளையாடுறது மட்டும் இது அமோங்கஸ், அவ்வளோதான். அடப்பாங்களா, இங்கே இல்லையடா. சரி போவோம். எலக்ட்ரிக்கல் தானே இருக்குது அங்கே சைடில். சரிங்க. ஏய் பைத்தியக்காரலே, இலே பைத்தியக்காரலே, ஏழே எமர்ஜென்சி மீட்டிங் போட்ட டெட் பாடிஸும் ஃபவுண்ட் ஆகல. ஏழை ஏழை I was எலக்ட்ரிக்கல்னு போடுவோம். சபா, அந்த மேட்ச் தான் ஹிந்தி வந்துட்டான்னு பார்த்தா இந்த மேட்சுமா பர்பிள் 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 வந்துட்டானாங்க, எல்லாம் வந்துட்டானாங்க. இருங்க, நம்ம ஸ்கிப்பு don't don't பிளைண்ட்லின்னு போட்டுருவோம். ஏன்னா ரெண்டு பேர் சொல்ல யாருன்னே தெரியல. ஒரு ஆள் ரெண்டு பேருமே இப்போ இருப்பாங்களோ. சரி, நம்ம அதுக்கு ஸ்கிப்பே பண்ணுவோம். யா தம்மு சர்வீஸ் ஆஹே. ஐயா ஷரீஃப் நான் தானே தம்பி, நான் தான் அந்த ஷெரீஃப். இரு நம்ம போட்டுடலாம். அட ஏய் டேய் என்னடா போச்சு? ஏதான் எதுக்கு போடுறது? நம்மளை போட்டு கொடுத்துருக்கல அவ்வளோல நம்மளை என்ன இது கிக்கு பண்ணுறது? கிக்கெல்லாம் எதுக்கு இது ஃபஸ்ட்டு பண்ண முடியும்னு தெரியல. இருங்க, I am Sherif, ஷெரீஃப்னு போட்டுருவோம். ஏதோ இங்கே பாருங்க கேட்குறான். யாரா ஷெரீஃபு? முட்டாள் பயலே. I am Sherif. Okay. ஏய், இன்னும் நான் மட்டும்தான் ஓட்டே பண்ணலையா? அப்போ ஓட்டை முடிச்சு முடியும். நான் இன்னும் ஓட் பண்ணாமே வச்சுருக்கேங்க. ஆஹா, க்ரீன் இதை எல்லாருக்கும் போட்டிருக்கேங்க. ஓகே, என் பட் இம்போஸ்ட். எஸ், பாதி பேர் ஸ்கிப் பண்ணுவாங்க, ஆனால் நிறைய பேர் க்ரீனுக்கு ஓட்டு பண்ணிட்டாங்க. ஓகே, க்ரீனு பாவண்டா, நான் இம்போஸ்ட் போகலையே. ஹா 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 ஹே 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 ஹே. ஆனால் வீடு இருக்கும் போது தான் நான் இம்போஸ்டாகவே வர மாட்டேன். சரி, நம்ம நெக்ஸ்ட்டு இது பார்ட் 2 போடும் போதாச்சும் நம்ம வந்து இம்போஸ்டாக வரோமான்னு பார்ப்போம். சரி தம்பிங்களா, இந்த டாஸ்க் வேறையா? இது வேறு கவுண்ட் டவுன் வேறு ரொம்ப நேரம் ஆகுமே. ஏய் கீபோர்டே, நான் உன்னை எப்போயோ போட்டேன்டா, என்னங்க இப்போ வரான்? பர்பிளே பர்பிளே, நீ என்ன இம்போஸ்டரா? நீ இம்போஸ்டாக இருந்தேன்னா நான் உன்னை இப்போயே கில் பண்ணிடுவேன். சொல்லு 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 சொல்லு. கில் பண்ணிடலாமா? சரி, எதுக்கு தேவையில்லாத வேலை? பக்கத்தில் வேறு ஒருத்தன் இருக்கான். கில்லு பண்ணாலும் அவன் இம்போஸ்டாக இருந்தால் இது வரும். கில் பண்ணலாமா வேணுமா? பண்ணலாமா வேணுமா? பண்ணலாமா வேணுமா? ஒரே குழப்பமா இருக்கே. தம்பி, உன்னை கில் பண்ணிட்டா தம்பி? சரி, எதுக்கு பாவம் படிச்சுட்டு போட்டோம். எமர்ஜென்சி மீட்டிங் போட்டிருக்காப்ல. டெட் பாடிஸில் ஃபவுண்ட் அவுட். ஏய், என்ன இது இப்படி பண்ணுறீங்க? இருங்க, ஐ வாஸ் வேணும் போட்டுருவோம். இருங்க, இது இருக்கா? I was with purple. இருங்க போட்டுருவோம். I was with பர்பிள்ன்ட்டு. தம்பி பர்பிளே, அவனாங்க ஏதோ மைனு கற்று லதா ஏதோ தான் போடுறான். சரி, I am சரி போடுறேன். ப்ளூ, ப்ளூன்னு சொல்கிறீங்க. ப்ளூ வலையா? தம்பி பர்பிளையும் உன்னை நம்பலாமா? என்ன பண்ணலாம்? பர்பிள் மேலே லைட்டாக எனக்கு டவுட் இருந்துச்சு. ஆனாலும் பார்க்க நல்ல புள்ள மாதிரி தான் இருக்கான். சரி, நம்ம ஸ்கிப்பு பண்ணிடுவோம். தம்பி, நீ நல்ல புள்ள மாதிரி இருப்பா, ஆனால் லைட்டாக உன் மேலே சந்தேகம் இருக்குது நீ இம்போஸ்டான்ட்டு. ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கும் போதெல்லாம் கில் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு இவன் இம்போஸ்ட் இல்லைன்னு தாங்க நினைக்கிறேன். இவனா நல்ல புள்ளுங்க, நல்ல தம்பி. ஓகே, பாலை குடிச்சிட்டு அமைதியாக தூங்கணும் தம்பி. பர்பிளே நல்ல நல்ல புள்ளையாட்டு இருக்காங்க இந்த பர்பிளே. I like him. நல்லா நம்ம ஓகே. என்னடா டேய் டேய், அவன் பாவம்டா, அவனுக்கு ஏன்டா இப்போ ஓட்டு பண்ணீங்க? பாவம்டா, அவன் இம்போஸ்டரே இல்லை.
Is இம்போஸ்டரா? டேய் பர்பிள், டேய் எப்பா, நல்ல வேலைங்க, நம்மளை நல்ல வேலை கில் பண்ணல. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் என் கதை. நல்ல வேலை அவன் கில் பண்ணல அந்த பர்பிள் பைத்தியக்காரன். இல்லை என்ன ஆயிருக்கும். சரி ஓகே கைஸ், பாய். நம்மளுக்கு நல்லது. Vadakans கிட்ட தான் மாட்டிக்கினேன். மாட்டிக்கினேன்.